அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் கொரோனா தொடர்பான செய்திகள் மிக பரவலாக வைரலாக பரவி வருகிறது. இதில் என்னென்னா, கோவிஷீல்டு அப்படிங்கிற ஒரு மருந்தை போட்டவங்களுக்கு சில சைடு எஃபெக்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஸ்ட்ராஜெனிக்கா அப்படிங்கிற மருந்து தயார் பண்ணுற நிறுவனமும், அதுதான் அந்த கோவிஷீல்டு கோவிஷீல்டை நம்ம ஊரில் தயார் பண்ணுற நிறுவனம், அதெல்லாம் சேர்ந்து சீரம் அமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்புலேருந்து தான் இந்த கோவிஷீல்டை வந்து இந்தியாவில் தயார் பண்ணி சப்ளை பண்ணாங்க. இப்போ அந்த லண்டனில் இந்த மருந்தை தயார் பண்ணுற நிறுவனம் கோர்ட்டில் வந்து, ஆமாம், எங்கள் மருந்தை பயன்படுத்துகிறவங்களுக்கு சில பேருக்கு சைடு எஃபெக்ட் வருது, இந்த பிளேட்டட் வந்து உறைஞ்சி போயிடுது, பிளேட்டட் கம்மியாகிறது, ரத்த உறைதல் வந்து ஏற்படுறது, இது மாதிரி சைடு எஃபெக்ட் வருது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அது தொடர்பாக தான் இப்போ வந்து நிறையா ப பதிவுகள், அதாவது பேசு பொருளாக இந்த விஷயம் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அது பொறுத்து கோவிட் சமயத்தில் என்ன நடந்துச்சு, இந்த மருந்துகளை எப்படி அரசாங்கம் நமக்கு வந்து சப்ளை பண்ணாங்க, இந்த மருந்தை பொறுத்து அப்பொழுதே என்ன விஷயங்கள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இப்போ நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் கோவிட் நைன்டீன் அப்படிங்கிற தொற்று வந்து சீனாவிலேருந்து நம்மளுடைய பரவி ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் அந்த நேரத்தில் நமக்கு இங்கே பெருசாக வந்து பஸ்டாச்சு. அப்போ கொத்து கொத்தாக மக்கள் வந்து சேர்ந்தாங்க. அது வந்து கோவிட் பேஸ் ஒன்று. அப்போ வந்து உங்களுக்கு இது மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கல, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொன்னாங்க. ஒரு ஒன்றரை மாதம் லாக்டவுன் இருந்தது. நிறையா கடுபிடிகள், ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மக்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியதில்லை. அதுவும் இந்த கோவிட் பாதிப்பு அடைந்த மக அடைந்த நபர்களுடைய உறவினர்கள் எவ்வளவு மன கஷ்டத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. ஏன்னா நம்ம எங்கள் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டிலே வந்து அவருக்கு ஆக்சுவலாக கோவிடே இல்லை, அதெல்லாம் சில விஷயங்கள் நடந்துச்சு வச்சுங்களேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பார்ப்போம். இப்போ கோவிட் சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மருந்து கண்டுபிடிச்சி என்ன பண்ணாங்கன்னா, கோ கோவிட்க்கு தடுப்பு ஊசி கண்டுபிடிச்சாங்க. இந்தியாவில் வந்து கோவிஷீல்டு அண்டு கோவேக்சின் அப்படிங்கிற ரெண்டு மருந்து வந்து மக்களுக்கு பயன்பாட்டுக்காக கொடுத்தாங்க, இலவசமாக கொடுத்தாங்க. அது இல்லாமல் பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் பயன்படுத்துறதுக்கு காசு நல்லா காஸ்ட்லியான மருந்தெல்லாம் வந்து இஷ்யூ பண்ணாங்க. அதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறதில்ல. கோவிஷீல்டு அண்டு கோவேக்சின் அப்படிங்கிற ரெண்டு மருந்தை இப்போ அந்த கோவிஷீல்டுக்கும் கோவேக்சினுக்கும் ரெண்டுக்கும் ரெண்டு வித்தியாசங்கள் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த கோவிஷீல்டை அப்போவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அந்த மருந்து கொடுக்கும்பொழுது கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்த வேணாம்னு சொன்னாங்க. மாதவிடாய் இருக்கிற பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது மாதிரி பால் ஊட்டும் தாய்மார்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் அந்த நேரத்தில் பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுச்சு. நிறைய பேர் வந்து ஏதோ கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கோவிஷீல்டை போட்டவங்களாம் நிறையா பேர் இருக்குது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மூணு டோஸ் போட்டிருக்கேன். மூணு டோஸுமே வந்து கோவேக்சின் தான். என் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே கோவேக்சின் தான் போட சொன்னோம். ஸோ இது அது பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னா அந்த கோவிஷீல்டு வந்து பார்த்திங்கன்னா அப்போவே வந்து உங்களுக்கு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கோவிஷீல்டு வந்து பாதிப்புடையது அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டாங்க. அப்போ வந்து அவர் பேரில் இந்த சீரம் அமைப்பு, இந்த கோவிஷீல்டை தயார் பண்ணி விநியோகிக்க போகிற சீரம் அமைப்பு பல கோடி ரூபாய் கேட்டு அவங்க மேலே கேஸ் போட்டாங்க. அது அந்த வழக்கு அப்படியே போயிட்டு நிலையில் கவர்மெண்ட் வந்து சில தெளிவுபடுத்தினாங்க. கோவிஷீல்டு போகிறதுனால ஒன்றும் இல்லை, அது வந்து இவங்க இவங்க போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து தெளிவுபடுத்தினாங்க. அதே மாதிரி இப்போது இந்த கோவிஷீல்டை போட்டதுனால பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லும் பொழுது கவர்மெண்ட்டு நிச்சயமாக தன்னிலை விளக்கம் கொடுத்து இந்த ஒரு விள ஒரு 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 சந்தேகத்தை மக்கள்கிட்டேருந்து போக்கணும். டாக்டர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோவிஷீல்டு கோவிஷீல்டு ஆகட்டும் கோவேக்சின் ஆகட்டும் அது வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய வைரஸை உருவாக்குது. ஏற்கனவே நம்ம உடம்புல உள்ள கெட்டது செய்கிற வைரஸோட இந்த வைரஸ் போரிட்டு அதை அழிச்சிட்டு இது வந்து நல்லா இருக்குது, நம்மளை வந்து குணப்படுத்துது அப்படிங்கிற விஷயம் அதான் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற நல்ல வைரஸ் பின்னிட்டு இந்த நம்ம அழிச்சு அழிஞ்சு போன வைரஸோடு சேர்ந்து கம்பைண்ட் ஆகி திருப்பி மறுபடியும் இந்த சைடு எஃபெக்ட் என்னென்னா ப்ளே பிளேட்டடு குறையிறது, அதே நேரத்தில் வந்து ரத்தம் உறைதல் அப்படிங்கிற விஷயம் நடக்காமல் நடக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுறாங்க. அதே நேரத்தில் அந்த கோவிட் சமயத்தில் கோவிட் ஊசி போட்டதுனாலே இறந்தவர்கள் பல பேர் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மன்னிக்கணும், ஆர்ட் ஆக்டர் விவேக் வந்து அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி இறந்து இறந்ததுக்கு காரணமே கோவிட் அப்படிங்கிற விஷயமா தான். கோவிட் ஊசி போடுறது இதை மாற்றி போட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள் அப்போ பேசப்பட்டுச்சு. ஆனால் அது அது அல்ல அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்தப்பட்டாங்க. அதே மாதிரி இப் தற்பொழுது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கவங்க விஷயத்துக்கு அரசு, மத்திய மாநில அரசுகள் ஒரு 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 விளக்கத்தை மக்களுக்கு புரியும்படி எல்லாம் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்டுக்கிறோம். அதே நேரத்தில் அந்த கோவிட் மருந்து தயார் பண்ணது மிக மிக மிகுந்த ஆராய்ச்சிக்கு அரசாங்கம் பல கட்ட சோதனைகளை நடத்தி அதை வந்து அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. அதனால் பெருசாக நமக்கு வந்து வாய சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் எல்லா மருந்துகளும், இந்த கோவிட் மருந்து மட்டும் இல்லை, எல்லா மருந்துகளும் சில பேருக்கு ஒத்துக்காமல் சைடு எஃபெக்ட் பண்ணும். அந்த வகையில் இது மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்தாக பரவலாக பேசப்படுகிறது. எதுவாக இருப்பினும் அரசு இந்த விஷயத்தில் தெளிவாக மக்களுக்கு ஒரு விளக்கமான ஒரு அறிக்கையை விட வேண்டும் என்பது தான் நம்மளுடைய கோரிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி சமுதாய கருத்துக்களுடைய வீடியோகளை தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.